சாதிவாரி கணக்கெடுப்பின் காரணம், பாஜகவின் அரசியல் கணக்கு என்னன்னு தெரியுமா? பதட்டத்தில் எதிர்க்கட்சிகள். எதிர்வரும் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதி அடிப்படையிலும் நடத்தப்படும் என பிரதமர் Narendra Modi தலைமையிலான மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏப்ரல் முப்பது அன்று திடீரென அறிவித்தது. முந்தைய காலகட்டங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை மறைமுகமாக எதிர்த்து வந்த அல்லது அது நிர்வாக ரீதியாக கடினம் என உச்சநீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் செய்த ஒரு அரசாங்கத்திடம் இருந்து வந்த இந்த அறிவிப்பு பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த திடீர் முடிவு எதிர்க்கட்சிகளின் அழுத்தம் மற்றும் மோடி அரசாங்கத்தின் அரசியல் நிர்பந்தம் காரணமாகவே எடுக்கப்பட்டுள்ளது என ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூறி வருகின்றனர். எனினும் பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் உள்ள பாஜகவின் உள்ளூர் தலைவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாகவே கருத்து தெரிவித்து வந்துள்ளனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பிரிந்தால் வெட்டுப்படுவோம் என்று கூறி சாதிவாரி கணக்கெடுப்பை மறுத்து வந்தாலும் துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா அதற்கு ஆதரவாகவே குரல் கொடுத்துள்ளார். பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிய அனைத்து கட்சி குழுவிலும் உள்ளூர் பாஜக தலைவர்கள் இடம்பெற்றிருந்தனர். ஆனால் பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களின் பேச்சுக்கள் பெரும்பாலும் சாதிவாரி கணக்கெடுப்பை விரும்பாததையே உணர்த்தியது. இந்நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசே முன்வந்து நடத்தும் என்றோ இவ்வளவு விரைவாக முடிவு எடுக்கப்படும் என்றோ எதிர்பார்க்கப்படவில்லை. இந்த திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. இந்தியாவில் சாதி என்பது ஒரு மறுக்க முடியாத யதார்த்தம். எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் சாதி அமைப்பு நீடிப்பதாகவே கூறப்படுகிறது. இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் பேர் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஆவர். இது உத்தரப்பிரதேசம், பீகார், தெலுங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் ஒரு வலிமையான வாக்கு வங்கியாகும். காங்கிரஸ், மண்டல் கட்சிகள் மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் நீண்டகாலமாக சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாகவும் ஐம்பது சதவீத இட ஒதுக்கீட்டு வரம்பை நீக்குவதாகவும் வாக்குறுதி அளித்தது. ராகுல் காந்தி இதை ஒரு சமூக எக்ஸ்ரே என்று வர்ணித்தார். தனது வலியுறுத்தல் காரணமாகவே மோடி அரசாங்கம் இந்த முடிவை எடுத்ததாக அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சி பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை முன்வைத்து நாற்பத்து மூன்று இடங்களில் வெற்றி பெற்று பாஜகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு இந்து முதலில் தனது சாதியை சேர்ந்தவர், அதன் பிறகே இந்து மதத்தைச் சேர்ந்தவர் என்பதை பாஜக இப்போது உணர்ந்துள்ளது. பீகார் தேர்தலில் எந்த ரிஸ்கும் எடுக்க விரும்பாததாலேயே இந்த அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு முக்கிய பிரச்சினையாகும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் பீகாரில் நடத்தப்பட்ட சாதி கணக்கெடுப்பில் முப்பத்து ஆறு சதவீத இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் இருபத்தி ஏழு சதவீத மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் அடையாளம் காணப்பட்டனர். அதாவது அங்குள்ள மக்கள் தொகையில் அறுபத்து மூன்று சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள். ராஷ்டிரிய ஜனதா தளமும் ஐக்கிய ஜனதா தளமும் பீகாரில் வலிமையாக இருப்பதற்கு முக்கிய காரணம் இவ்விரு கட்சிகளும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வாக்குகளை தங்கள் வசம் வைத்திருப்பதே. இவ்விரு கட்சிகளுக்கிடையே பாஜகவால் இன்னும் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முடியவில்லை. திலீப் ஜெய்ஸ்வால், சாம்ராட் சௌத்ரி போன்ற பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை மாநில கட்சி தலைவர், துணை முதல்வர் போன்ற பதவிகளில் பாஜக அமர்த்தி இருந்தாலும் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் உள்ள அளவுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் பாஜகவால் சென்றடைய முடியவில்லை. பீகாரில் நிதிஷ்குமாருடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பின் ஆதரவாளரான நிதிஷ்குமாரின் ஆதரவை பெறவும் பாஜகவுக்கு இந்த அறிவிப்பு அவசியமாகிறது. சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் சாதி பாகுபாடு இந்தியாவில் ஒரு தீவிரமான பிரச்சனையாக உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் மராத்தா, ஜாட், பட்டேல் போன்ற சமூகங்கள் இடஒதுக்கீடு கோரி பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்தியுள்ளன. மற்ற சாதிகளை விட ஒப்பீட்டளவில் பணக்காரர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் வட இந்தியாவில் சமூக ரீதியாக உயர்ந்தவர்களாகவும் இருக்கும் பட்டேல்கள், ஜாட்டுகள், மராத்தாக்கள் கூட தங்களது சாதியின் இருப்பு பற்றிய கவலை காரணமாகவே இடஒதுக்கீடு கோரி வருகின்றனர். இந்த சமூக அழுத்தத்தை அரசு புறக்கணிக்க முடியவில்லை. மத அடையாளம் மிகவும் பெரிதாகிவிட்டது. சமீபத்தில் ஆர் எஸ் எஸ் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிர்ப்பு இல்லை என தெரிவித்தது. ஆனால் இதன் அடிப்படையில் அரசியல் இருக்கக்கூடாது என நிபந்தனையும் விதித்தது. எனினும் பாஜகவே இதன் அடிப்படையில் அரசியல் செய்யும். எதிர்காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை தங்களுக்கு ஆதாயமாக மாற்ற பாஜக ஒரு வழியை கண்டுபிடிக்கும். கடந்த பத்தாண்டுகளில் இந்து என்ற வார்த்தை மிகவும் பரவலாகிவிட்டதால் ஜாதி கணக்கெடுப்பு பற்றிய பாஜக கட்சி இப்போது கவலைப்படவில்லை. பல சாதிகளும் பிரிவினரும் இப்போது இந்து மதத்தின் குடையின் கீழ் இணைய முடியும் என பாஜக நினைக்கிறது. அதிகாரமே பல பிரச்சனைகளுக்கு எளிதான தீர்வாக உள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சமணம் தங்களை சிறுபான்மையினராக அறிவிக்க போராடியது. ஆனால் இன்று இந்து மதத்தின் ஒரு பிரிவு என்று கூற பெருமை கொள்கிறது. பௌத்தமும் பிற பிரிவினரும் இதே நிலையில்தான் உள்ளனர். சீக்கியர்களும் விரைவில் நாங்கள் இந்துக்கள் என்று கூறக்கூடும். சாதிகளுக்கும் இதுவே பொருந்தும். இந்து மதம் முக்கியத்துவம் மிக்கதாக மாறிவிட்டால் சாதிகள் இரண்டாம் பட்சமாகிவிடும்.